வணக்கம் வியூவர்ஸ், இன்னைக்கு பதிவில் கேரட்டை பச்சையாக சாப்பிட்றது மூலமாக நமக்கு கிடைக்கக்கூடிய மருத்துவ பலன்கள், நன்மைகள் என்னன்றதை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இந்த கேரட்டில் அதிகப்படியாக நார்ச்சத்து, பொட்டாசியம் போன்ற சத்துக்கள் நிறைஞ்சி காணப்படுது. இந்த கேரட்டை பச்சையாகவோ இல்லை சமைச்சோ சாப்பிட்டு வர்றது மூலமாக நமக்கு calcium, vitamin A, D, E சத்துக்கள் அதிகமாக கிடைக்கும். இந்த கேரட்டில் விட்டமின் ஏ சத்து அதிகமாக இருக்கிறதால நம்முடைய கண்கள் நல்லா தெரியறதுக்கும் நம்முடைய தோல் சருமம் வறண்டு போகாம பொலிவாக இருக்கிறதுக்கும் முக்கிய காரணமாக இருக்கு. நம்முடைய உடல் வளர்ச்சிக்கு இதில் இருக்கக்கூடிய பீட்டா கரோட்டின் கொழுப்பை கரைக்கும் திறன் பெற்றது. இதன் காரணமாகவே கெட்ட கொழுப்பை குறைக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த கேரட்டை அனுதினமும் சாப்பிட்டு வரலாம். இது போல எண்ணற்ற நன்மைகள் இந்த carrot மூலமா நம்மளால பெற முடியும். நம்முடைய சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்தவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சேனலை சப்போர்ட் பண்ணுங்க. இந்த கேரட்ல குடல் புண் வராம தடுக்கிறதுக்கான தேவையான ஊட்டச்சத்துக்கள் நிறைஞ்சி காணப்படுது. இந்த carrot சாற்றோட இந்த கேரட்டை நல்லா அரைச்சி எலுமிச்சை சாறு கலந்து சாப்பிட்டு வர்றது மூலமா பித்த கோளாறுகள் நீக்கப்படும். வயிற்றுப்போக்கு, வயிற்று பொறுமல், மூல உபத்திரம், வயிற்று வலி போன்ற பிரச்சனை இருக்கிறவங்க இந்த கேரட்டை அரைச்சி ஜூஸாக குடிக்கலாம். அப்படி உடனடி குடிச்சிட்டு வரும்போது வயிற்று சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் சீக்கிரமாவே குணமாகும். சில குழந்தைகளுக்கு பால் குடிக்கிறது ஒரு பிடிக்காத ஒரு விஷயமா இருக்கும். அந்த குழந்தைகளுக்கு இந்த கேரட்டை மில்க் ஷேக்கா கொடுக்கலாம். இதில் இருக்கக்கூடிய கால்சியம் ஜீரண சக்தி கொண்ட ஒன்றா இருக்கிறதால குழந்தைகளுக்கு ரொம்பவும் ஏற்றது. இந்த கேரட்டை சர்க்கரை நோயாளிகள் தாராளமாக எடுத்துக்கலாம். இதுல இருக்கக்கூடிய nutrition இன்சுலின் அளவை சுரக்க பெரிதும் உதவுது. மாலை கண்ணோயை வராம தடுக்கிறதுக்கு இந்த carrot சிறப்பாக செயல்படுது. இதில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் கண் பார்வை திறனையும் அதுக்கு தேவையான ஊட்டச்சத்தையும் கொடுக்க வல்ல ஒன்றா இருக்கு. ஆரோக்கிய தகவல் உங்களுக்கு பிடிச்சமா இருக்கும் நம்புறேன். இது போல நல்ல தகவலோடு வேறொரு பதிவில் சந்திப்போம். நன்றி.